இந்த இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தியானது திருப்பூர் பகுதியில், திருப்பூர் மாவட்டத்தில் ஐயாயிரம் இடங்கள்ல விநாயகர் வச்சு வழிபாடு நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழ்நாடு முழுவதுமே ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்ட இடங்கள்ல விநாயகர் வழிபாடு நடந்து கொண்டிருக்கிற தகவல் வந்து கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே சொன்னது போல வீடுகளில் பதினஞ்சு லட்சம் வீடுகளில் சின்ன சின்ன பிள்ளையார்கள்லாம் வச்சு வழிபாடு நடத்திட்டு இருக்காங்க. இந்த அரசாங்கமானது விநாயகர் சதுர்த்தியை ஊர்வலத்தை குலைக்கணும், விநாயகரை அதிகம் வைக்கக்கூடாது. எங்கே ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டரோ எஸ்ஐயோ வந்து ஒரு ஒரு விநாயகரை குறைச்சுன்னா அவருக்கு பரிசு கொடுக்கப்படும்னு அறிவிச்சிருக்காங்க. இது எங்கேயுமே உலகத்தில் இல்லாத ஒரு விஷயமா இந்த நம்முடைய இந்த அரசாங்கம் அதிகாரியும் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. எங்கேயாவது ஒரு விநாயகரை அதிகம் வச்சுட்டாங்க அப்படின்னா அவருக்கு பனிஷ்மெண்ட் உண்டு. அப்படி ஒரு ஆர்டர் போட்டதுனால இங்கே இருக்க எஸ்ஐலேருந்து எல்லா அதிகாரிகளுமே விநாயகர் எங்கெல்லாம் குறைக்க முடியும், அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்குதா, அங்கே யாராவது பக்கத்து வீட்டில் யாராவது திமுக திகக்காரன் இருந்துன்னா நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, ஒரு பெட்டிஷன் கொடுங்க, அப்படி அவங்கள்ட்ட கேட்டு வாங்கி விநாயகர் வைக்காத அப்படி தமிழ்நாடு முழுவதுமே ஒரு இடைஞ்சல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு அதிகாரி போனார், அவர் மர வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பாரான்னு தெரியுது. போனதே ஒரு விநாயகர் எடுத்து பறக்கு பறக்குன்னு அறுக்கிறார். அதனால அவர் மரக்கடைக்கு அனுப்பணும்னு நான் நினைக்கிறேன். அங்கே சென்னையில் ஒரு இடத்துல பாரி கார்னர், பாரிஸ் கார்னரில் ஒரு விநாயகர் வச்சவரை கூட்டிகிட்டு போய் அக்யூஸ்டெல்லாம் நிறையா இருப்பாங்க, கிரிமினல் குற்றவாளிக, அங்கே கொண்டு போய் ஒருத்தர் அடைச்சிருக்கார். விநாயகர் வச்சனுடைய பாவம் அப்படின்னு அவங்க நினைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாக்கியிருக்காங்க இந்த அதிகாரிக அப்படி பண்ணியிருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டம் சுப்பிரமணி பேரி அப்படின்னு ஒரு ஊர். அங்கே இன்ஸ்பெக்டர் விநாயகர் மேலே ரொம்ப பெரிய அன்பு. அவர் வீட்டில் வைக்கிறதுக்கு சாமி கும்பிட்றதுக்கு என்னமோ விநாயகர் எடுத்துட்டு போயிட்டார். இந்த அரசாங்கம் இன்னைக்கு அராஜகமான அரசாங்கம், மோசமான அரசாங்கம், அசுர அரசாங்கமா இருக்குது. ஏற்கனவே பல பேர் விநாயகரை கை வச்சு அழிஞ்சு போயிருக்காங்க. பல அதிகாரிகள் ஆக்சிடென்ட்ல இறந்துருக்காங்க. குறிப்பா அரசியல்வாதிங்க கூட விநாயகர் கை வச்சதுனால இந்த நேரத்தில் அவங்க பேர் சொல்றதுக்கு விரும்பல, பாதிச்சிருக்காங்க, உடல்நிலை சரியில்லாம காலமாயிருக்காங்க.
இந்த முதலமைச்சர் நல்லா உடல்நல நல்லா இருக்குதுன்னு தான் நாம் நினைக்கிறோம். அவர் இன்னும் நீண்ட காலம் இருக்கணும், இன்னும் முழுமையாக இன்னும் ஒரு ஏழு எட்டு மாதம் ஆட்சி செய்யணும். அப்படித்தான் நம்ம விநாயகர் திட்டம் இந்து முன்னணி வேண்டிக் கொள்கிறது. ஆனால் இதெல்லாம் விட்டுட்டு இதுக்கெல்லாம் இப்போ இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு காணல அப்படின்னா நாளைக்கிலிருந்து வரிசையாக ஐந்து நாள் வரைக்கும் ஊர்வலம் எடுக்க வேண்டி இருக்குது. அதனால் எங்கெல்லாம் தவறு நடந்திருக்குதோ உடனடியாக இந்த உயர் அதிகாரிகள் இந்த பரிசு கொடுக்கறதெல்லாம் விட்டுட்டு, பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் விட்டுட்டு எது நியாயமாக இருக்குதோ அங்கே கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு சொல்லணும். இல்லைன்னா தமிழ்நாட்டில் விநாயகர் வச்சு இது மிகப்பெரிய போராட்டமாக வெடிக்கும். இது மூலியமா இந்த ஆட்சிக்கு ஒரு பெரிய ஆபத்து வரும்னு இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம். குறிப்பாக வந்து இது மூலியமா பல்வேறு வியாபாரங்கள் நிறைய நடக்குது. சின்ன சின்ன பிள்ளையாரெல்லாம் மண்ணில் செஞ்சவங்களாம் வீடுகளில் கடைகளை வச்சு சேல்ஸ் பண்ணுறாங்க. பல கோடி ரூபாய்க்கான வியாபாரம் நடக்குது. இந்து சாரில் லட்சக்கணக்கான இடங்கள்ல அன்னதானம் வழங்குறாங்க. இன்னைக்கு கூட இங்கே திருப்பூரில் கிட்டத்தட்ட பத்து இருபதாயிரம் பேருக்கு மேலே இங்கே அந்த இடத்துல ஒரு இடத்துல அன்னதானம் பண்ணுறோம். இப்படி திருப்பூர் நகரம் முழுக்க அன்னதானம் நடக்குது. சென்னையில் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு ஆண்டுகளாக ஒரு விநாயகரில் துவங்கி இப்போ ரொம்ப நல்லா நடந்துட்டு இருக்குது. இதை எப்படியாவது குலைக்கணும், இந்துக்கள்கிட்ட பிரிவை ஏற்படுத்தணும்னு முயற்சி பண்ணுறாங்க. அது நடக்காது அப்படிங்கிறத. இது ஓப்பன் மைக்கில் சென்னையில் சொல்லியிருக்காரு ஒரு அதிகாரி, யார் ஒரு விநாயகர் குறைக்கிறீங்களோ உங்களுக்கெல்லாம் வந்து பரிசு கொடுப்போம், ஒரு விநாயகர் எச்சா இருந்தால் பனிஷ்மெண்ட் வந்து ஓப்பன் மைக்கில் சொல்லியிருக்காரு.